அண்ணா அருங்கண்ணா. எல்லாம் கரு கருன்னு இருக்குதுண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி இந்த மரத்தில் தான் வந்து பனங்காய் அறுக்க போகிறோம். ஸோ ப்ளம் ஃப்ரூட் ஹண்டிங் தான் இந்த வீடியோ. ஸோ எல்லோரும் பாருங்கள். ஏன்னா நான் கொஞ்சம் முன்னாடி ஒரு கிளிப்பு பார்த்துருப்பீங்க எங்கள் அண்ணா வெட்டுற மாதிரி. தென் நான் லாஸ்ட்டாக தான் போனேன் இந்த இடத்துக்கு. தம்பிங்கெல்லாம் வெட்டி குடிச்சிட்ருக்காங்க. ஸோ நம்மளை பார்த்ததுமே கொஞ்சம் கூட ஸ்பீடாக வெட்டுறாங்க. அப்படி எங்கள் அண்ணா இதை எதுவுமே பார்க்காம எங்கள் அண்ணா பாட்டுக்கு அப்படியே அறுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு குவியல் மாதிரி குமிச்சு போட்டோம். இதுதாங்க இது கிராமத்து வாழ்க்கை. ஸோ ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் எல்லாம் இந்த பனங்காய் வந்து கடையில் வந்து காசு கொடுத்து வாங்கி குடிச்சிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. தென் இது மாதிரி உங்கள் கொல்லையிலே உங்கள் வயலில் தோட்டத்துலலாம் நிற்கிறத அறுத்து அப்போவே அந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது அது ஒரு சரியான ஃபீலு. ஸோ இப்படி பேசிகிட்டே நிற்கும்போது நம்ம தம்பி நமக்கு ஒன்று அறுத்து கொடுத்தான். ஸோ அதோட கிளிப்பு தான் இது. ஸோ அதை பிடுங்கி என் தம்பி குடிக்கிறாங்க. என் தம்பி பேர் திலீப்பு, ஃப்ரெண்டு பேர், ரெண்டு பேருமே தம்பிங்க தான், திலீப்பு, நிதிஷ் நிதிஷ் எங்கள் அண்ணா பேர் ராம்தாஸ் அண்ணா. ஸோ எங்கள் அண்ணா பாட்டு அறுத்துட்டே இருக்காங்க. அதுலேயும் மதியம் வேறு மாட்டுக்கு தண்ணி வேறு காட்டணும். ஸோ அங்கே கூட போகாமல் எங்களுக்கு அறுத்து போட்டே இருந்தாங்க. எங்கள் அண்ணா கூட ஒன்றுமே குடிக்கலை, ஆனால் அறுத்து போட்டே இருந்தாங்க. எங்கள் தம்பிங்கெல்லாம் வெட்டி அப்படியே குடிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி காயெல்லாம் நல்லா கரு கருன்னு சூப்பராக இருக்குங்க. அப்படியே பார்த்தாலே அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுற அந்த மாதிரி, அப்படியே தேன் ஊறுற மாதிரி. ஸோ எங்கள் அண்ணா அறுத்தது எல்லாமே போட்டு அப்படியே குமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள், இதுதான் village லைஃப். இந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.